அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 7-2ல் 1ல் மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட எண்களுக்கு தொடர் வகுத்தல் முறையில் மீப்பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 6765 மற்றும் 610. அப்போ பெரிய நம்பர் என்ன இருக்கோ அந்த நம்பரால் இந்த நம்பரை வகுத்துக்கிட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா 6765, அதை என்ன பண்ண போகிறோம்? 610ஆல் வகுக்கிறோம். வகுத்தோம்னா 6765இல் 610 எத்தனை தடவை இருக்குன்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 11 தடவை போட்டு பார்க்குறேன். 0 11 11 0 ஓர் 11 11 மீதி 1 6 11 66 1 67. அப்போ அதுக்கப்புறம் போட்டோம்னா அடுத்து வேறு நம்பர் வந்துடும். இன்னும் வந்து 11இல் போட்டோம்னா நம்பர் மாறிடும். அப்போ 6710 என்பது 11 தடவை இருக்குது. இப்போ 6710 5 6ல் 1 போனால் 5. இப்போ பார்த்தீங்கன்னா 7 7 போனால் 0. இப்போ என்ன செய்கிறோம்? தொடர் வகுத்தல் முறையில் இந்த 55 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 610ஆல் இந்த 55ஐ வகுக்கிறோம். தொடர் வகுத்தல் முறையில் வகுத்துக்கிட்டே வரணும். 610இல் 55 எத்தனை வாட்டி இருக்குன்னு பார்க்குறோம். அதுவும் ஒரே 11 தடவை போட்டு பார்க்குறேன். 5 11 55 மீதி 5 5 11 55 5 60. அடுத்து 56ன்னு போட்டோம்னா வேறு நம்பர் வந்துடும். அடுத்த நம்பர் வந்துடும். அப்போ 11 தடவை 55இல் இருக்குது. 605. 10ல் 5 போனால் 5. இப்போ 610இல் 605 கழிச்சா 5 வந்துடும். இப்போ என்ன செய்யணும்? இந்த 5 அப்படியே போட்டுக்கிறேன். இந்த 5ஆல் 55ஐ வகுக்கணும். தொடர் வகுத்தல் முறையில் வகுத்துக்கிட்டே வரோம். 11 5 55 0 வர வரைக்கும் வகுத்தாச்சு. கடைசியில் வகுக்கிற எண்ணு தான் இந்த கணக்குக்குரிய மீ பெரு பொது காரணி. தேர்ஃபோர் அப்போ ஆன்சர் என்ன? இதுதான் வந்து மீ பெரு பொது காரணி. இந்த கணக்கில் கேட்கப்பட்ட கேள்வி 6760 தேர்ஃபோர் 6075 மற்றும் 610இன் மீ பெரு பொது காரணி is equal to 5. அதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். புரிஞ்சுங்களா?